தமிழ் திரையுலகில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பின்னர் நடிகர் நடிகையாக வலம் வந்து கொண்டிருப்பவர்கள் பற்றி தான் இந்த வீடியோவில். ஷாலினி. இவர் பேபி ஷாலினி என்கிற பெயரில் தான் தமிழில் அறிமுகமானார். இதனையடுத்து 1985ஆம் ஆண்டு பந்தம், பிள்ளை நிலா, விடுதலை போன்ற படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காங்க. இவர் தமிழ், மலையாளம் உள்ளிட்ட மொழியில் ஏராளமான 90 படங்கள் நடிச்சிருக்காங்க. அஜித் இருவரும் இணைந்து தமிழில் வெளிவந்த அமர்க்களம் திரைப்படத்தில் நடித்து கொண்டிருந்த போது இருவரும் காதல் வயப்பட்டனர். அதன் பிறகு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்துக்கு பிறகு ஷாலினி எந்த திரைப்படங்களிலும் நடிக்கல. ஹன்சிகா மோட்வானி. ஹன்சிகா மோட்வானி இந்திய பிரபல நடிகை. இவர் 2003ஆம் ஆண்டு இந்தியில் ஒளிபரப்பான எஸ்கேப் ஃப்ரம் தாலிபான் என்கிற திரைப்படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக திரையுலகிற்கு அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து ஹவா, கோயி மில் காயா, ஆப்ரா கா தாத்ரா, ஜாஹோ, கம்ஹோன்ஷா போன்ற தெலுங்கு படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காங்க. 2011ஆம் ஆண்டு வேலாயுதம் திரைப்படத்தில் விஜய்க்கு ஜோடியாக தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானாங்க. இதனைத் தொடர்ந்து பல முன்னணி நடிகர்களுடன் நடித்து கலக்கிட்டு வராங்க. ஸ்ரேயா சர்மா. இவர் தற்பொழுது தெலுங்கு திரைப்படங்கள் நடித்து கலக்கி வராங்க. 2006ஆம் ஆண்டு கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த ஜில்லுன்னு ஒரு காதல் என்ற திரைப்படத்தின் மூலம் சூர்யா ஜோதிகாவின் மகளாக நடித்திருப்பாங்க. அதில் தனது சிறந்த நடிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஷாமிலி. இவர் ஷாலினியின் தங்கை ஆவார். இவர் தன்னுடைய 2 வயதில் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானாங்க. 1990ஆம் ஆண்டில் திரையுலகிற்கு வெளிவந்த அஞ்சலி என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். அதில் மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தையாக நடித்திருப்பார். இதனால் அவருடைய நடிப்பை பாராட்டி குழந்தை நட்சத்திரத்திற்கான தேசிய விருதை பெற்றார். அதற்கு அடுத்ததாக தெலுங்கில் 2009ஆம் ஆண்டு வெளிவந்த ஓய் என்ற திரைப்படத்தில் முதன்முறையாக கதாநாயகியாக நடித்தார். நிவேதா தாமஸ். இவர் தமிழ், மலையாளம் போன்ற மொழி திரைப்படங்களில் நடித்து கலக்கி வராங்க. 2003ஆம் ஆண்டில் திரையுலகிற்கு வெளிவந்த உத்ரா என்ற திரைப்படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானாங்க. அதன் பிறகு விஜய் நடிப்பில் வெளிவந்த குருவி படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். மாஸ்டர் மகேந்திரன். இவர் இந்திய திரைப்பட நடிகர் ஆவார். 1994ஆம் ஆண்டு நாட்டாமை திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். இவருக்கு இருமுறை தொடர்ந்து தேசிய குழந்தை நட்சத்திரமான தேசிய விருது பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து தாய்க்குலமே தாய்க்குலமே, மகாபிரபு, வாய்மையே வெல்லும், கும்பகோணம் கோபாலு உள்ளிட்ட பல படங்களை நடித்துள்ளார். 2013ஆம் ஆண்டு தமிழில் வெளிவந்த விழா திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். அதற்கு அடுத்ததாக அக்கி, போரிட பழகு உள்ளிட்ட படங்களில் கதாநாயகனாக நடித்துள்ளார். மேலும் இவர் தெலுங்கிலும் நடித்து வருகிறார்.